இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, யாரையுமே ஆளை பார்த்து சாதாரணமா எடை போடக்கூடாது. இதை பத்தின ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இந்த கதையோட முடிவுல ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க கதைக்குள்ள போகலாம். தினமும் வீட்டுல கொண்டாந்து கீரை விற்கிற அந்த அம்மா போன வாரம் சாயங்காலமா வீட்டுக்கு வந்து அவங்க மகனுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை கொடுத்துட்டு போச்சு. தினம் காலையில கூடையில கீரை கட்டு, முருங்கைக்காய், வாழைக்காய் மாத்திரம் கொண்டாடுவாங்க. கீரை கட்டு இருபத்தஞ்சு ரூபா, முருங்கைக்காய் கட்டு இருபத்தஞ்சு ரூபா, வாழைக்காய் மூணு இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு கொடுக்கும். பழைய லேசா கிழிஞ்ச சேலை கட்டியிருக்கும். அள்ளி முடிஞ்ச தலை, என்னையே பார்க்காத தலைமுடி, பார்க்கவே கஷ்டமா இருக்கும் அந்த அம்மாவை. கீரைக்கட்டோட பத்திரிக்கை கொடுக்க கூடாதுன்னு தனியா வந்து கொடுத்துட்டு போச்சு. இது மாதிரி பத்திரிகைகளை கண்டுக்கிறதே இல்லை. அதனால வாங்கி வச்சதோட சரி, மறந்தே போயாச்சு. ஆனா கல்யாணத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து, அம்மா அஞ்சு நாளைக்கு நான் வரமாட்டேன், கல்யாண வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போச்சு. நான் சொன்னேன், ஏதாவது பணத்தை கவர்ல போட்டு கொடுத்து அனுப்பு, இதுக்கெல்லாம் போக முடியாது. அன்னைக்கு எங்க ஆபீஸ்ல என்னோட பாஸ் மகளுக்கு கல்யாணம், அங்க போகணும், அவர் கண்டிப்பா வரணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்ன என் மனைவி கிட்ட. அதுக்கு என்னோட மனைவி கேட்டா, நீங்க முத நாள் தானே ரிசப்ஷன் போறதா சொன்னீங்க, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தான், பக்கத்து கிராமத்துல தான் அவங்க வீட்டுல கல்யாணம், போய் தலையை காட்டிட்டு வரலான்னு சொன்னா. அதுக்கு அவ சொன்ன காரணம், அந்த அம்மா கிட்டத்தட்ட பத்து வருஷமா கீரை கொடுக்குது, நல்ல பழக்கம்னா, மேலெடுத்து பேச்ச மீற முடியுமோ, சரின்னு ஒத்துக்கிட்டேன். வழக்கம் போல ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களோட ஒன்னா வேன் பிடிச்சி பாஸ் வீட்டு கல்யாணத்துக்கு போனோம். அங்க சரியான கூட்டம். பாஸ் மாப்பிள்ளை வீட்டு ஆளுகளை கவனிக்கிறதுல பிஸியா இருந்தாரு. வரிசையில நின்னுட்டு இருக்கும் போதே குறுக்க குறுக்க மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்கன்னு கும்பல் கும்பலா போயிட்டு இருந்ததால லேட்டாகி ஒரு வழியா கை கொடுத்துட்டு இருக்கிறப்போ யாரோ வர எங்களை அம்போன்னு விட்டுட்டு பாஸ் அவர்கிட்ட ஓடினாரு. நாங்க ஃபார்மாலிட்டிக்கு நின்று போட்டோ எடுத்துட்டு சாப்பிட போய் அங்க இடம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. மறுநாள் காலையில தான் கீரைக்காரம்மா வீட்டு கல்யாணம். சம்சாரம் பட்டு சேலை கட்டிக்கிட்டு கொஞ்சமா நகை போட்டுக்கிட்டு கிளம்புனா. கார் எடுத்துக்கலாம்னு கேட்டப்ப, வேணாம், நம்ம ரொம்ப பகட்டா அங்க போகக்கூடாது, அவங்களே சுமாரா தான் இருப்பாங்க, அளவோடு இருக்கிறது தான் நல்லது, நம்ம மேல கண்ணு பற்றுன்னு சொன்னா. மனைவி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க பேச்ச மீற முடியுமா? நானும் பைக் எடுத்து கிளம்புனேன். கவர்ல இருநூத்தி ரூபா போட்டு சீல் பண்ணி எடுத்துட்டு போதும், அவங்களுக்கு இதுவே பெருசுன்னு எண்ணத்துல போனோம். அந்த ஊர் மெயின் ரோட்ல இருந்து உள்ளார மூணு நாலு கிலோமீட்டர் இருக்கும். மெயின் ரோட்ல இருந்து தோரணம் கட்டிருந்துச்சு. வேற எதுவும் விசேஷம் போலன்னு நினைச்சுக்கிட்டேன். போக போக தான் தெரிஞ்சது அது கீரைக்காரம்மா வீட்டு கல்யாணத்துக்காக தான் போஸ்டர் அடிச்சு ஒட்டிருக்காங்கன்னு. போக போக வரிசையா விலை உயர்ந்த காரா நின்னுச்சு. எல்லாம் கல்யாணத்துக்கு வந்தது போல.
கல்யாணம் நடக்கிற வீடுன்னு சொன்னா அடிச்சு போடுவாங்க. அவ்வளோ பெரிய பங்களா. தெருவே அடைச்சி பந்தல் போட்டிருந்தாங்க. எக்கச்சக்க கூட்டம். ஒரே பட்டு சேலை பெண்கள் தான். அவங்களோட கம்பேர் பண்ணி பாக்குறப்போ நாங்க தான் ரொம்ப சுமார். எனக்கே கூச்சமா போச்சு. வெளியே தயக்கத்தோட நின்னப்ப கீரைக்காரம்மா தற்செயலா வெளியே வந்துச்சு. எங்களை பார்த்துட்டு எங்க கிட்ட வந்து வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு கூப்பிட்டு போச்சு. எனக்கு அடையாளமே தெரில. அரையடி பார்டர் பட்டு சேலை, கழுத்து பூரா நகை, பெரிய ஜமீன்தாரம்மா மாதிரி ஜொலிச்சுச்சு. எங்களை உள்ளார கூட்டிட்டு போய் எல்லா பட்டு சேலைக்காரங்களையும் ஒதுக்கிட்டு மணமக்களை கூப்பிட்டு எங்க காலில் விட சொன்னுச்சு. அந்த கீரைக்காரம்மா, ஐயா உங்களை போல படிச்ச பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லுச்சு. நாங்களும் அந்த மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணணும். கொண்டு போயிருந்த இரநூறு ரூபாய் கவரு கூசுச்சு. எப்படி கொடுக்கறதுன்னு ரொம்ப யோசனை வந்துருச்சு. வேற வழி இல்லாம கொடுத்துட்டு திரும்பினவனை வாங்கையான்னு கூட்டிட்டு போய் தனியா டேபிள் ஒதுக்கி பக்கத்துல நின்று சாப்பாடு பரிமாறி சாப்பிட வச்சு கிளம்பும்போது தாம்பூல பைன்னு ஒன்று கொடுத்துச்சு. ரொம்ப சந்தோஷம் ஐயா நீங்க வந்ததுலன்னு மனம் சந்தோஷத்தோட வழி அனுப்புச்சு. வீட்டுல வந்து தாம்பூல பைய பிரிச்சா அதுக்குள்ள வெள்ளியில குங்குமச்சிமிழ் இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரியா ஆகிடுச்சு. இது புரியவே இல்லை. அப்பதான் அவங்க கொடுத்த கல்யாண பத்திரிக்கை பிரிச்சு படிச்சா அதிர்ந்து போனேன். அந்த ஊர்லயே பெரிய விவசாய குடும்பம் அது. மகன் பேருக்கு நேரா எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்னும் பொண்ணு பேருக்கு நேரா எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்னும் போட்டிருந்துச்சு. சொந்தக்காரங்க எல்லாம் பெரிய படிப்பு பதவியில இருக்கிறதும் தெரிஞ்சது. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே கீரைக்காரம்மா பழையபடி கீரை கூடையோட வந்துச்சு. என்னால ஆவலை அடக்க முடியல. இதை விசாரிக்கணும்னு தோணுச்சு. அவங்கள வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு மரியாதையோட விசாரிச்சப்போ அந்த அம்மா சொல்லுச்சு, உங்களுக்கு சந்தேகம் வந்தது நியாயந்தாங்க. நாங்க அந்த ஊர்ல விவசாய குடும்பம், அஞ்சு ஏக்கர் கீரை பயிரிட்டு இருக்கோம். மகன் தான் படிச்சுட்டு விவசாயத்துக்கு உதவி பண்றான். அந்த விவசாய கல்லூரியில தான் வேலை பார்க்கறான். பொண்ணும் அதே கல்லூரி தான். அவளுக்கும் விவசாயத்துல ஆர்வம். அதனாலதான் காதல் கல்யாணம் ஆயிடுச்சு. முறையே விவசாயம் செஞ்சு தரகர் யாரும் இல்லாம நாங்களே வியாபாரம் பண்றோம். காலையில வேன்ல கொண்டாந்து இறக்கி தனித்தனியா கூடையில சுமந்து விற்கிறோம். நான் ஆர்வத்தோட நடந்து விற்கிறதால உடம்பும் நல்லா இருக்கு, லாபமும் கிடைக்குதுன்னு சொல்லுச்சு. அவங்களோட தோற்றத்தை பத்தி கேட்டேன். ஏன் அங்க ராணி மாதிரி இருந்த நீங்க இங்க கீரை விற்கிறப்ப இப்படி இருக்கீங்களேன்னு கேட்டேன். அதுக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு கீரை விற்கிற அம்மா, கீரை விற்கிறப்ப பட்டு சேலையும் நகை நட்டோடும் வந்தா நல்லாவா இருக்கும், யாராவது கீரை வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டுச்சு. அப்பதான் எனக்கு தோணுச்சு, நாம சும்மா நாற்பதாயிரம் மாச சம்பளம் வாங்குறோம், அதுக்கே நம்ம என்ன அலட்டு அலட்டுறோம்னு நினைக்கிறப்ப வெக்கமா இருந்துச்சு. அந்த விவசாய தாயை கையெடுத்து கும்பிட தோணுச்சு. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.